பேரன்புக்குரியவர்களே, இந்த ஊடகத்தினுடைய அனைத்து பக்கங்களும் இந்த உலகமே பேசிக் கொண்டிருக்கக்கூடிய இரண்டு நபர்கள், ஒருவர் கால்பந்து ஜாம்பவான் lionel messi, இன்னொருவர் மல்யுத்த ஜாம்பவான் ஜான்சினா. இவர்களுக்கும் நான் பேசக்கூடிய கருத்துக்கும் என்ன தொடர்பு இருக்கிறது பார்ப்போமா? அன்புக்குரியவர்களே, லியோனல் மெஸ்ஸிக்கு உலகத்திலே பல கோடிக்கணக்கான லட்சக்கணக்கான ரசிகர் பட்டாளம் இருக்கிறது. அந்த லியோனல் மெஸ்ஸி இந்தியாவிற்கு வருகை தந்திருக்கின்றார். இந்தியாவிலே நேற்றைய தினம் கொல்கத்தாவிலே அவரை பார்ப்பதற்காக பல லட்சக்கணக்கான ரசிகர் பட்டாளம் ஒன்று கூட அந்த மைதானமே தவிடுபடியாகி இருக்கிறது. அந்த தவிடுபடியான அந்த மைதானத்திலே பல லட்சக்கணக்கான ரசிகர்கள் ஒன்று கூடி பல ஆயிரக்கணக்கானவர்களுக்கு பல படுகாயங்கள் ஏற்பட்டிருக்கிறது என்று சொன்னால் எந்த நிலைமையில் இந்திய விளையாட்டு இருந்து கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். லியோனல் மெஸ்ஸி மிகச்சிறந்த கால்பந்து ஜாம்பவான். அந்த கால்பந்து ஜாம்பவானுக்கு உலகத்திலே இல்லாத அளவிற்கு கொல்கத்தாவிலே மிகப்பெரிய அளவிலே சிலை வைத்திருக்கின்றார்கள். இந்த சிலை வைத்தது மட்டுமல்ல, அந்த மாபெரும் மனிதரை நீங்கள் பார்க்க வேண்டும் என்று சொன்னால், அவரோடு நீங்கள் ஒரு புகைப்படத்தை எடுக்க வேண்டும் என்று சொன்னால், அந்த புகைப்படத்திற்கு எவ்வளவு ரூபாய்? ரூபாய் பத்து லட்சம் என்று சொன்னால் எங்கிருக்கிறது? இந்த பத்து லட்சம் இருந்தால் எத்தனையோ லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான இளைஞர்கள் ஒரு வீடு கட்டலாம், தங்களுடைய கனவுகளை ஜெயிக்கலாம், இதை கடந்து ஏழைகளுக்கு உதவலாம். எத்தனையோ கோடிக்கணக்கான ஒன்றுமில்லாத எத்தனையோ ஒருவேளை உணவு கூட இல்லாதவர்களுக்குடைய நலனுக்காக எத்தனையோ விளையாட்டுகளை நடத்தி, எத்தனையோ கலை நிகழ்ச்சிகளை நடத்தி ஏழை எளியவர்களுக்கெல்லாம் உதவி செய்து கொண்டிருக்கக்கூடிய மனிதர்களே, ஏன் இப்படி ஒரு சிந்தனை உங்களுடைய உள்ளத்திற்கு வரவில்லை? மெஸ்ஸியை பார்க்க வேண்டும் என்பதற்காக ஒருவர் வீடை விற்கின்றார், இன்னொருவர் தன்னுடைய மனைவியினுடைய அனைத்து அணிகலன்களையும் விற்றுக் கொள்கின்றார், இன்னொருவர் இன்று பார்க்கிற போது இன்று அவருக்கு திருமணம், திருமணத்தை விட்டு விட்டு மெஸ்ஸியை பார்ப்பதற்காக நான் வந்து பார்க்க முடியவில்லை என்று ஏங்கி சாகுகின்றார். இன்னொருவர் சொல்லுகின்றார், இருபத்தைந்தாயிரம் முப்பதாயிரத்தை நான் கொடுத்தேன், அவரை பார்க்க முடியவில்லை என்று ஆதங்கப்படுகிறேன் என்று சொன்னால் எங்கு இருக்கிறது இளைஞர்களே உங்களுடைய விளையாட்டு ஆர்வம்? மெஸ்ஸி மிகச்சிறந்த கால்பந்து ஜாம்பவான் தான், ஆனால் அவரை பார்ப்பதற்கு நீங்கள் பத்து லட்சம் கொடுக்க வேண்டுமா? இந்த மாறுபட்ட கருத்து அவருடைய நற்பெயருக்கு நல்ல ஒரு பலனை கொடுக்குமா, இல்லை சமூகத்திலே விளையாட்டு ஆர்வத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்களுடைய மனதை பாதிக்குமா? உங்களுடைய கருத்தை பதிவிட்டு செல்லுங்கள். அதுபோல மிகச்சிறந்த ஜாம்பவான், மல்யுத்த ஜாம்பவானாக இருக்கக்கூடிய ஜான்சீனா தன்னுடைய ஓய்வை இன்று அறிவித்திருக்கின்றார். ஓய்வை அறிவித்தது மட்டுமல்லாமல் அவருடைய இறுதி ஆட்டத்திலே அவர் தோற்று போனாலும் கூட மல்யுத்தத்திலே யாரும் செய்துவிட முடியாத அளவிற்கு டபிள்யூ டபிள்யூ இ என்று சொல்லப்படக்கூடிய அந்த பட்டத்தை இருபத்தி ஐந்துக்கு மேற்பட்ட முறை வெற்றி பெற்று தன்னுடைய வாழ்க்கையிலே ஹாலிவுட் திரையரங்கிலே அவர் கால் பதித்து இன்னும் முன்னேறி இருக்கின்றார். இன்னும் எத்தனையோ சாதனைகளை அவர் செய்தாலும் நிச்சயம் ஜான்சினாவிற்கென்று ரசிகர்களிடத்தில் ஒரு மிகப்பெரிய வரவேற்பு இருக்கும். ஆனால் மெஸ்ஸிக்கு இந்த செயல் எப்படிப்பட்ட ஒரு பேரிழப்பை கொடுக்குமா, இல்லை பெருமதிப்பை கொடுக்குமா? உங்களுடைய கருத்தை கமெண்டில் பதிவிட்டு செல்லுங்கள் நண்பர்கள்.